வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை நம்ம இந்த காணொலியில வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. திமுகவின் தலைவரும் முதலமைச்சரும் எங்கள் ஸ்டாலின் மட்டும்தான், ஓகேங்களா, அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல்கள் என்பது நமக்கு தற்போது கிடைக்க பெற்றிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. வெடித்ததா மோதல், அதாவது கனிமொழி கருணாநிதிக்கும் ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது பிரச்சனையை திமுகவுடைய முதலமைச்சராகவும் சரி தலைவராகவும் சரி இருப்பதற்கு என்று சில விதமான தகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நபர்களின் பட்டியல்களில் நம்முடைய கனிமொழி கருணாநிதியும் சரி, நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களும் சரி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, திமுகவின் தலைவராக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலே யாரும் எவரும் எதிர்பார்க்காத மோதல் போக்குகள் என்பது ஏன் இங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தேர்தல்களும் நாட்களும் நேரங்களும் அனைத்தும் திமுகவின் தலைவருக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கும் சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது சாதகமாக இல்லை. ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராகவே ஆக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க ஏகப்பட்ட பேர், உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மட்டுமல்ல, தலைவராக மட்டுமல்ல, எதற்குமே வந்து பார்த்தீங்கன்னா தகுதியற்றவர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் என்பது முன்வைக்கப்பட்டது அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா அறிந்ததே, ஓகேங்களா. அந்த விமர்சன பார்வைகளை உடைத்து எறியக்கூடிய அளவிற்கு உடைக்கப்பட்டு 190 தொகுதிகளில் திமுக வெற்றியை வந்து பெறும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு கொடுத்திருந்தார் பிரசாந்த் கிஷோர், ஓகேங்களா. ஆனா 160 தொகுதிகளை வந்து வென்றது திமுகவின் கூட்டணி. 150 சர்வ பலம் தான், ஓகேங்களா. கூட்டணி கட்சிகள் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ இடத்துல வந்து ஜெயிப்பாங்கன்னா ஒரு 40 இடங்கள், திமுக ஒரு 160 இடங்கள் அப்படின்னு மிக வலுவான கட்சி அப்படின்னு. இப்பயும் வலுவான கட்சி தான் திமுக ஆட்சி. 60% தன்னுடைய ஆட்சியை வந்து பாத்தீங்கன்னா முடித்திருக்கிறார்கள், ஓகேங்களா. காங்கிரசும் இருக்கிறார்கள், பாமகவும் இருக்கிறார்கள், அனைவரும் ஒருங்கிணைந்த சட்டமன்றமாக உள்ளே சென்று இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே வரப்போகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரலாற்றை திருப்பி போடலாம், வரலாற்றை புரட்டி போடலாம் என்பதை போல தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் மீது நிறைய வன்மங்கள் இருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் மீது தனிப்பட்ட வன்மங்கள் என்பது அதிகமாக வந்து இருக்கிறது. அந்த வன்மங்கள் எதனை நோக்கிய நகர்வை நகர்த்தலாம் என்பது இங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது அப்படியே வந்து சொல்லலாம் நண்பர்களே, ஓகேங்களா. ஸோ திமுகவின் தலைவர் முதல்வர் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் என்பது அதீதமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ முதலும் முடிவுகளும் முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க? என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. திமுகவின் தலைவராகவும் முதல்வராகவும் யார் யாரெல்லாம் இருக்க வாய்ப்புகள் வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.